ஒருமுறை ஒரு ஆசிரியர் தனது மாணவர்களிடம் பின்வருமாறு ஒரு கேள்வி கேட்டார். உங்களிடம் எண்பத்து ஆறு ஆயிரத்து நானூறு டாலர்கள் இருந்தால், யாராவது ஒரு திருடன் அதில் பத்து டாலர்களை பறித்து கொண்டு ஓடினால், உங்கள் கையில் இருக்கும் அந்த எண்பத்து ஆறு ஆயிரத்து முன்னூற்று தொண்ணூறு டாலர்களை விட்டுவிட்டு அந்த பத்து டாலர்களை பிடிக்க ஓடுவீர்களா, அல்லது பரவாயில்லை என்று உங்கள் பாட்டில் செல்வீர்களா? அனைத்து மாணவர்களும் ஒரு மித்த குரலில், நிச்சயமாக நாங்கள் பத்து டாலர்களை விட்டு விடுவோம். அந்த எண்பத்து ஆறு ஆயிரத்து முன்னூற்று தொண்ணூறு டாலர்களையும் தான் பாதுகாப்போம் என்று பதிலளித்தனர். ஆசிரியர் சொன்னார், உண்மையில் பெரும்பாலான மக்கள் இதற்கு நேர்மாறாகவே நடக்கின்றனர். அந்த பத்து டாலர்களுக்காக அவர்கள் அந்த எண்பத்தாறாயிரத்து முன்னூற்று தொண்ணூறு டாலர்களையும் இழக்கின்றனர். அதற்கு மாணவர்கள், யாராவது அப்படி செய்வார்களா? எப்படி அது என்று கேட்டனர். அதற்கு ஆசிரியர், உண்மையில் எண்பத்து ஆறு ஆயிரத்து நானூறு என்பது ஒரு நாளிலுள்ள வினாடிகளின் எண்ணிக்கை. யாராவது ஒருவர் பத்து வினாடிகள் உங்களை எரிச்சலூட்டினால், அல்லது மனதை துன்புறுத்தும் வார்த்தைகளைச் சொன்னால், அல்லது விரும்பத்தகாத ஒரு சம்பவம் நடந்தால், அதற்காக நாள் முழுதும் யோசித்து எஞ்சிய எண்பத்து ஆறு ஆயிரத்து முன்னூற்று தொண்ணூறு வினாடிகளையும் நீங்கள் வீணாக்கி விடுவீர்கள். ஆதலால் எரிச்சலூட்டும் ஒரு வார்த்தைக்காக அல்லது எதிர்மறையான ஒரு நிகழ்வுக்காக உங்கள் ஆற்றல்களையும் சிந்தனைகளையும் எஞ்சிய நேரங்களையும் வீணாக்கி விடாதீர்கள்.